ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தை கடைசி வெள்ளி தனலட்சுமி பூஜை செய்யும் முறை என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறணும்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை வழிபாடு வந்து சிறப்புக்குரியதாம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதிலும் வந்து தை வெள்ளி என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு தான் சொல்லணும். அதிலும் வந்து தை முதல் வெள்ளியும் வந்து கடைசி வெள்ளியும் வந்து அதீத பலன் தரக்கூடியதாக இருக்கிறதா. அந்த வகையில் தான் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி தை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் மறவாமல் வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துட்டு நீங்கள் வந்து வீட்டு வாசலில் வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரை வந்து தெளித்து பச்சரிசி மாவினால் வந்து கோலம் போடுங்கள். வீட்டுக்கு வந்து பூஜை அறைக்கு வந்து நீங்கள் மகாலட்சுமிக்கு வந்து முன்பாக சுத்தம் செய்த அந்த பச்சரிசியுடன் மஞ்சள் தூளையும் வந்து கலந்து ஐஸ்வர்ய கோலத்தை வந்து வரைந்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று வந்து இப்படி வந்து ஐஸ்வர்ய கோலத்தை வந்து நீங்கள் வரைவதன் மூலம்தான் மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டிற்கு வந்து வருவார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக அந்த ஐஸ்வர்ய கோலத்திற்கு நடுவில் வந்து ஒரு கண்ணாடி அல்லது வெள்ளி கிண்ணத்தை வைத்து நீங்கள் அதில் சில்லறை காசுகளையும் கோபுரமாக குவித்து வைத்து கொள்ளுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சில்லறை காசுகளை தான் வந்து நாம் தனலட்சுமியாக பாவித்து வழிபாடு செய்யணும். அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கு வந்து செண்பக மலர்கள் வந்து மிகவும் பிடிக்குமாம். செண்பக மலர்களால் மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்யும் பொழுதும் விரைவிலேயே நமக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்த செண்பக மலர்களை வந்து சாதாரணமாக அரிசிப்பதற்கு பதிலாக சுத்தமான சந்தனக்கட்டையை வாங்கி வந்து பன்னீர் ஊற்றி வந்து உரசி அந்த சந்தன குழம்பை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு கிண்ணத்தில் வைத்துட்டு மகாலட்சுமி தாயாரின் 108 போற்றிகளை வந்து கூறி இந்த செண்பக மலர்களை வந்து ஒவ்வொன்றையும் சந்தன குழம்புல வந்து நீங்கள் தொட்டு தனலட்சுமிக்கு அர்ச்சனை செய்யணும். இப்படி செய்வதன் மூலம் அஷ்டலட்சுமிகளின் அருளையும் வந்து நம்மளால் பெற முடியும். நெய்வேத்தியமாக வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான கற்கண்டு பொங்கல், பால் பொங்கல், அதாவது பால் பாயாசம் போன்றவற்றை வந்து நீங்கள் செய்து வைத்து கொள்ளலாம். கடைசியாக வந்து கைப்புற தீப ஆராதனைகள் வந்து காட்டி நீங்கள் வழிபாடை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதாவது இந்த பூஜை காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்ய இயலாதுன்னு நினைச்சீங்கன்னா பரவாயில்ல, மாலை 6 மணிக்கு மேலேயும் நீங்கள் அல்லது இரவு 8 மணிக்கு இருந்து வந்து 9 மணிக்குள்ளேயும் நீங்கள் செய்வது சிறப்பு. இந்த முறையில் தை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நிலையற்ற மகாலட்சுமி வந்து உங்களுடைய வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்குவாள் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. முழு மனதுடன் வந்து செய்து முழு பலனையும் பெறுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.